என்னங்க நான் கிளம்புறேன் சோமியா வெளியூர் வேலையில வேண்டாங்க இங்கேயே திருவண்ணாமலையில் ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு என் கூடவே நான் படித்த படிப்புக்கு இந்த ஊர்ல எங்க சோமியா வேலை இருக்கு இங்க இருக்கிற எம்பி எல்லாம் எந்த ஒரு நல்லதுமே பண்ணதில்லை நம்ம திருவண்ணாமலைக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பும் யாருக்குமே வாங்கி கொடுத்தது இந்த ஊருக்கு விடிவு காலம் பிறக்குமாங்கிறதே சந்தேகமா இருக்கு சோமியா நிலை மாற திருவண்ணாமலையில் தொழில் நிறுவனங்கள் உருவாக வேலை வாய்ப்புகள் பெருக இளைஞர்களின் ஒளிமயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் வாக்களிப்பு வாக்களிப்பேன் வாய்ப்பு கிடைத்திருந்தோம் கணவன் பைக் ஓட்டுறாரு மனைவி எல்லா நம்ம கிராமத்துல இருக்கிறது பின்னாடி உட்கார்ந்து இருக்காங்க அம்மா மனைவி ஏதோ அரசியல் பேசி வர்றாங்க கணவர் என்ன சொல்றாருன்னா உனக்கு ஒண்ணு தெரியாது நீ கம்மனர் மனைவி மறுபடியும் ஏதோ பேச வர்றான் உனே கணவர் சொல்றாரு நீ ஏதாவது மாத்தி கீத்து ஓட்டு போட்டு தொலைஞ்சிடாத பிஜேபி உள்ள வந்துடும் உன்னே ரெண்டு பேரும் அப்படியே பைக்ல போறாங்க வர நூறு மீட்டர் போறாங்க ஒரு பூக்கடையில ஒரு அக்கா பூ வைத்துக்கிட்டு இருக்காங்க அந்த பூ விக்கக்கூடிய அக்கா இருக்கிட்ட கணவன் சண்டை போடுறான் அந்த டப்பால இருக்கிற இருநூறுவா எனக்கு கொடுங்க டாஸ்மாக போகணும் இந்த அக்கா கொடுக்க மாட்டாங்க இல்ல இல்ல அது பையனுக்காக சேர்த்து வச்ச காசு நான் கொடுக்க மாட்டேன் கணவன் மனைவியும் சண்டை போறத அப்படியே பார்த்துக்கிட்டே பைக்கில் போறான் ஒரு நூறு மீட்டர் தாண்டினோடனே ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்க தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அதிகமாக இருக்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றம் அதிகமாக இருக்கு இந்த நாடு பாருங்க எப்படி ஆயிப்போச்சு அதிலும் கணவன் மனைவியும் பார்த்துட்டே போறான் இன்னொரு நூறு மீட்டர் முன்னாடி போறாங்க செவிலியர்கள்லாம் போராட்டம் பண்றாங்க பணி நிரந்தரம் வேண்டும் என்று இன்னும் நூறு மீட்டர் முன்னாடி போறாங்க அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்தினர் அவங்க போராட்டம் பண்றாங்க சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போறாங்க கரண்ட் பில் ஏறி இருந்து மக்கள் போராட்டம் பண்றாங்க இப்படியே பாத்துக்கிட்டே போறாங்க எல்லா தரப்பட்ட மக்களும் போராட்டம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போறாங்க காவல்துறை ஒரு பத்து பேர்த்த கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்கு ஒரு செய்தி டிவியில ஓடுது இந்த போதை கடத்தல் மன்னன் ஆளுங்கட்சிக்கு தொடர்பு இருக்கக்கூடியவனை காவல்துறை கைது செய்தது அப்படியே பார்த்துக்கிட்டே போகும்போது இந்த கணவர் என்ன சொல்றாருன்னா டூ மண்டையை சொல்றாரு மனைவி கிட்ட இனி பிஜேபியை உள்ள விட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று இந்த குடும்பத்திலாம் கூர்ந்து பாரத மட்டும்தான் வர வேண்டிய நேரம் வந்து விட்டது எனது காணொளியை சின்ன காணொளியை எனக்கு போட்டிருந்தோமா அதனால இந்த உண்மையாலுமே தமிழ்நாட்டுல பிஜேபி உள்ளே வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது தேசிய ஜனநாயக கூட்டணி உள்ளே வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது இது மாற்றத்திற்கான நேரம் நிச்சயமா இன்னைக்கு ஒரு கட்சி நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும் என்றால்

தாய்மார்களுக்கு மறுபடியும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் மிக காலகட்டத்தில் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டத்தில் இந்தியாவிலே தொண்ணூத்தி எட்டு கோடி மக்கள் வாக்களிக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் ஆரம்பித்து கடைசி ஜூன் ஒன்று வரை தொண்ணூத்தி எட்டு கோடி மக்களும் கூட தீர்மானிக்கின்றார்கள் இந்தியாவுடைய பிரதமராக யார் இருக்க வேண்டும் அடுத்த ஐந்து ஆண்டு காலம் யாருடைய ஆட்சி நடைபெற வேண்டும் சோ நம்மிடத்தில் ஒரு தலைவர் இருக்கின்றார் பத்தாண்டு காலமாக பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள் மறுபடியும் அவர்கள் ஆண்டு காலம் வாய்ப்பு கொடுக்கும் எதிரணியில் இருக்கக்கூடிய இந்த தலைவர் இல்லாமல் கத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பிரதம மந்திரி வேட்பாளர் இல்ல ஏன் ஒரு செம்பரியாட்டு கூட்டம் கூட பத்து நாள் பத்து ஆட்டை வாங்கி ஒன்னா விட்டீங்கன்னா அந்த பத்து நாள் அந்த ஆடு தன்னுடைய தலைவனும் தலைவியோ கண்டுபிடிச்சேன் அதுக்கப்புறம் இந்த செம்பரியாட்டுல பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவன் கூட அந்த ஆடெல்லாம் பின்னாடி போவோம் முதல்ல வேலி அந்த ஆடு முட்டும் பின்னாடி எல்லா ஆடும் ஒன்னா போ அதற்கு தலைவன் தலைவி இருப்பாங்க ஒரு செம்பரியாட்டு மந்தைக்கு கூட தலைவன் தலைவி கண்டுபிடித்து அதன் பிறகுதான் செம்பரியாடு செய்யும் ஆனால் கூட்டணி தலைவர்கள் இல்லாத ஒரு கூட்டணியாக இது ரொம்ப விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு நாட்டினுடைய பிரதமர் யார் என்பதற்கான தேர்வு அந்த பிரதமர் எப்படிப்பட்ட மனிதராக இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்வு அந்த பிரதமர் நம்ம எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதற்கான தேர்வு நாம் வாக்களிப்பது பிரதமர் யார் என்பதற்கான அதனாலதான் ஐந்து ஆண்டுகள்ல மூன்று முறை நாம் வாக்களித்தோம் உள்ளாட்சி பிரதிநிதி யார் என்பதற்காக ஒரு வாக்களிக்கிறாங்க நம்முடைய முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்பதற்காக வாக்களிக்கிறோம் பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்காக வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம் சகோதரிகள் நீங்களே யோசிச்சு பாருங்க நரேந்திர மோடி அவர்களை தவற நாற்காலியில யார் பிரதமராக அமர்ந்தாலும் கூட இந்த நாடு என்ன ஆகும் என்பதை யோசிச்சு என்ன ஆகும் என்பதை ஒரு முறை சந்திப்பார்கள் மோடி அவர்களை தவிர யாரோ யாரோத்திருப்பார்கள் மம்தா பானர்ஜி அவர்களோ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோ ராகுல் காந்தி அவர்களோ சந்திரசேகர் ராவ் அவர்களோ யாரோ யோசிச்சு பாருங்க உத்தவ் தாக்கரேவாக இருக்கட்டும் ஃபருக் அப்துல்லா அவர்களாக இருக்கட்டும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும் உட்கார வச்சா என்ன இந்த நாட்டை செய்வார் யோசி அன்பு சகோதரிகளே இந்த தேர்தல் நம்முடைய பிரதமர் யார் என்பதற்கான தேர்தல் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது அதே நேரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதியை ஒன்று நம்முடைய வெளியிட்டிருக்கின்றர் பாராளுமன்ற தொகுதியில நாம் என்ன செய்ய போகின்றோம் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிற்காக நம்முடைய ஆட்சி என்ன செய்ய போகுது அதனால இரண்டு மூன்று விஷயங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க குறிப்பாக மோடி வீடு நான்கு கோடி மோடி வீடுகளை ஆண்டுகளிலே கட்டி கட்டிபிடித்திருக்கின்றோம் நான் பத்தாண்டுகள்ல நான்கு கோடி பேருக்கு முதன் முதலாக கான்கிரீட் வீடு மோடி வீடு வந்திருக்கு நேற்று நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை சொல்லி இருக்கின்றோம் அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இன்னும் மூன்று கோடி மோடி வீடு இன்னும் மூன்று கோடி மோடி வீடு இங்க எல்லாம் மோடி வீடு இல்லையோ மூன்று கோடி வீடுகளை பொறுத்தவரை ஒரு ஆரோக்கியமான அரசியல் முன்னெடுத்து வளர்ச்சியை மையப்படுத்தி சென்று கொண்டிருக்கிறோம் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை எடுத்துக்கிறோம் நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினான்கு நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய் சம்பளமாக இருந்துச்சு நிலையம் நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய் இரண்டாயிரத்தி பதினான்குல நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்திடுவாங்க நாள் வாய்ப்பு திட்டத்தினுடைய வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஒரு பைசா மாநில அரசு கிடையாது ஒரு பைசா ஸ்டாலின் அவரது கிடையாது மொத்த சம்பளமும் ஒரு பைசா மாநில அரசு கிடையாது ஒரு பைசா ஸ்டாலின் அவளு கிடையாது ரூபாய் நூறு நாள் வேலை திட்டத்திலே சம்பளமாக தமிழ்நாட்டுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய் இருந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் போன வாரம் வரைக்கும் நான்கு ரூபாய் உயர்த்தி இருக்கின்றோம் வேலை வாய்ப்பு ரூபாய்க்கு போயிடும் வேகமாக சென்று காரணம் நம்மை பொறுத்தவரை இந்த திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவது மட்டும் இல்லாமல் சம்பளத்தையும் உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் அப்படியே வாயில வந்து ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடுவோம் அதுக்கு ஒரு வார்த்தை வேலை சொல்லுவாங்க பிஜேபி உள்ள வந்துடும் பிஜேபி உள்ள விட்டுறாதீங்க எந்த காரணத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடாது சொல்றாங்களா இல்லைங்களா நேற்று ஒரு சின்ன காணொளி வெளியிட்டு இருந்தோம் நீங்க எத்தனை பேருக்கு பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது அன்பு சகோதர சகோதரி இல்ல ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தோம் ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு பைக்ல போறாங்க கணவன் பைக் ஓட்டுறாரு மனைவி எல்லாம் நம்ம கிராமத்துல இருக்கிற போல பின்னாடி உட்கார்ந்து அம்மா மனைவி ஏதோ அரசியல் பேச வர்றாங்க கணவர் என்ன சொல்றாருன்னா உனக்கு தெரியாது நீ கம்மனரு மனைவி மறுபடியும் ஏதோ பேச வர்றான் உனக்கு கணவர் சொல்றாரு நீ ஏதாவது மாத்தி கீத்து ஓட்டு போட்டு தொடங்குறாத பிஜேபி உள்ள வந்துரும் உடனே ரெண்டு பேரும் அப்படியே பைக்ல போறாங்க வர நூறு மீட்டர் போறாங்க ஒரு பூக்கடையில ஒரு அக்கா பூ வித்துக்கிட்டு இருக்காங்க அந்த பூ விற்கக்கூடிய அக்கா கிட்ட கணவன் சண்டை போடுறாங்க அந்த டப்பால இருக்கிற இருநூறுவா எனக்கு கொடுங்க அட்டாசமா இந்த அக்கா கொடுக்க மாட்டேன் இல்ல இல்ல பையனுக்காக சேர்த்து வச்ச காசு நான் கொடுக்க மாட்டேன் கணவனும் மனைவியும் அந்த அந்த பூக்கடைக்காரங்க சண்டை போறது அப்படியே பார்த்துக்கிட்டே பைக்ல போறாங்க ஒரு நூறு மீட்டர் தாண்டினோடனே ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்க தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அதிகமாக இருக்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றம் அதிகமாக இருக்கு இந்த நாடு பாருங்க எப்படி ஆகி போச்சு அதிலும் கணவன் மனைவி பார்த்துட்டே போறான் இன்னொரு நூறு மீட்டர் முன்னாடி போறாங்க செவிலியர்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க பணி நிரந்தரம் வேண்டும் என்று இன்னும் நூறு மீட்டர் முன்னாடி போறாங்க அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்தினார் அவங்க போராட்டம் பண்றாங்க சம்பளத்துக்கு ஏற்றி கொடுக்கும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போறாங்க கரண்ட் பில் ஏறிடுச்சுன்னு மக்கள் போராட்டம் பண்றாங்க இப்படியே பார்த்துக்கிட்டே போறாங்க எல்லா தரப்பட்ட மக்களும் போராட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போறாங்க காவல்துறை ஒரு பத்து பேர்த்த கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்கு ஒரு செய்தி டிவியில ஓடுது இந்த போதை கடத்தல் மன்னன் ஆகும் கட்சிக்கு தொடர்பு இருக்கக்கூடியவனை காவல்துறை கைது செய்தது அப்படியே பார்த்துக்கிட்டே போகும்போது இந்த கணவர் என்ன பண்றாங்க சொல்றார் மனைவியிட்ட இனி பிஜேபியை உள்ளே விட வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று இந்த குடும்பத்தெல்லாம் தூர்ந்து பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் பிஜேபி உள்ளே வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது காணொலி ஒரு சின்ன காணொலி நேரத்தில் போட்டுருந்தோம் இந்த உண்மையாலுமே தமிழ்நாட்டுல பிஜேபி உள்ளே வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக நேர்மையான ஒரு ஆட்சியை ஜனதா கட்சி தான் இன்னைக்கு பாருங்க முப்பத்தி மூன்று மாசமா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிகள் இருக்கிறான் அதிகாரம் அவங்க கையில இருக்கு ஆள்பலம் அவங்க கையில இருக்கு போலீஸ் படை அவங்க கையில இருக்கு ஆனா இன்னைக்கு இருந்து பாத்துங்க நாலு எட்டு வாரம் பவரை கட் பண்ணு வேறு வீட்டுக்கு போய் ஐநூறு ரூபாய் கொடு இது ஒரு ஆட்சிக்கு அழகமில்லாம் கரண்டை கட் பண்ணிட்டு ஒரு பணத்தை கொடுத்து தான் ஒரு தேர்தலை சந்திக்க முடியும் என்கிற நிலையுமே திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கிறாங்க ஐம்பது ஆண்டு காலமாக நாம் புரிஞ்சுக்கணும் ஐம்பது ஆண்டு காலமாக நாம் ஏன் ஏழையாக இருக்கின்றோம் ஏன் நமக்கு வளர்ச்சி வரவில்லை என்றால் எலெக்ஷன் வர்றப்ப ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டோம்னா அடுத்து மக்கள் வந்து கேட்டாங்கன்னா நீ காசு வாங்கித்தானே ஓட்டு போட்டேன் அவனை கேட்கறக்கு என்ன இருக்கு இப்படியே கேட்டு கேட்டு அந்த பகுதியில் ஆரம்பிச்சிருக்கிறான் காலையா பணத்தை கொடுத்துட்டு போனோம் சகோதரர்களை பாரதிய ஜனதா கட்சி உள்ளே வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது இது மோடி அவர்களுக்கான தேர்தல் இது ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கான தேர்தல் இளைஞர்களுடைய வாழ்வு மேம்பட வேண்டும் என்பதற்கான தேர்தல் அதனால் நிச்சயமாக நீங்கள் இருந்தபோதை தாமரைக்கு ஆதரவு கொடுப்பீர்கள் என்கின்ற பொழுது நம்பிக்கை இருக்கு அதையும் தாண்டி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை தாமரை மலர்ச்சியில் வேண்டும் மோடி அவர்கள் இருபாக்கூடிய நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் முதன்மை உறுப்பினர் கோயம்புத்தூரில் இருந்து இருக்க வேண்டும் உங்களுடைய குரலாக அண்ணாமலையின் குரல் அங்கே இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு அன்பு கொண்டு இருக்கின்றேன் அதனால அன்பு சகோதர சகோதரிகளை இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா எல்லா ஊரையும் போல வகுபாரியை உள்ள புரிஞ்சிருக்கிறோம் இந்த மாதிரி நிலை ஆக்கிரமிம் பண்ணி வச்சிருக்கிறாங்க நிலத்தை வாங்க முடியாது விற்க முடியாது இதை முதல் விஷயமா கையில் எடுக்க போகின்றோம் அது எந்த மாற்றத்திற்கு முடியும் உங்கள் ஊரும் இதுவரை இல்லை அதே நேரத்தில் நம்முடைய சோமனூர்ல கருதி சந்தை என்பதை நாங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்கின்றோம் ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஜவுளி சோக நூல் அமைத்து அதே நேரத்தில் சோலார் மின் தகடுகளை நம்முடைய யாரெல்லாம் பவர்களும் வச்சிருக்கிறாங்க கை அவர்களுக்கு கொண்டு வந்துடுறோம் எழுபத்தி எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தோடு நூலுடைய விலையை கட்டுப்படுத்த நூல் வங்கி அமைக்கின்றோம் இதெல்லாம் கூட நம்முடைய தேர்தல் வாக்குறுதி ஏனென்றால் இந்த பகுதியில கைத்தறி நெசவுத் தொழில் வாழ வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம் நாங்கள் கேட்பது ஒரே ஒரு ஆண்டு அதனால அதனாலதான் நம்ம தேர்தல் வாக்குறுதி பார்த்தீங்கன்னா நூறு வாக்குறுதி ஐநூறு நாட்கள் திமுக காரங்க மாதிரி ஐந்நூத்தி பதினோரு வாக்குமதி கொடுத்துட்டு ஒழுஞ்சு வர வர மாட்டோம் நம்ம கம்பீரமா கொடுத்திருக்கின்றோம் ஐநூறு நா ஒன்றரை வருஷத்துக்கு நுயரோ தேர்தல் வாக்குவதியை நிறைவேற்றி காட்டுகின்றோம் அது விவசாயிகளாக இருக்கட்டும் நம்முடைய கைத்து நண்பர்களாக இருக்கட்டும் நெசவாள பெருமன்களாக இருக்கட்டும் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்றோம் என்கிற நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் அதில் அன்பு சகோதர சகோதரிகளே அகரகார தூரில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளே உங்களுக்கு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன் இப்ப மாற்றம் கொண்டு வரவில்லை என்றால் எப்பொழுது மாற்றம் கொண்டு வர முடியாததுக்கான நேரம் இங்க அதற்கான நேரம் மோடி அவர்கள் இருக்கும் இருக்கும்பொழுது மட்டும்தான் அந்த மாற்றம் சக்தியும் மாற்றம் நிச்சயம் மோடி அவருடைய அரசியல் காலத்திற்கு பிறகு எனக்கே தெரியலை அடுத்து எந்த தலைவர் வரப்போறாரு யாரும் மோடி அவர்கள் இருக்கும் பொழுது முழுமையாக பயன்படுத்த வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் மேலே மோடி அவர்கள் இருக்கட்டும் இங்கே கோயம்புத்தூர் உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இருக்கட்டும் இருவரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எல்லா நண்பர்களுக்கு மறுபடியும் நன்றி தெரிவிப்பவர் உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய அன்பு தலைவர் நம்ம எல்லாம் வழிநடத்தக்கூடிய சொல்லியர் உழவன் செல்லமுத்தையான மோடு இருக்கின்றார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன் தங்க அவங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் என்று பகுதியில் பாக்கிராஜ் அவர்கள் மோகன் அவர்கள் வேல்முருகன் அவர்கள் என்று தெரிவித்தார் ஓ பி எஸ் அணி அவருடைய திருப்பூரில் பொதுச் செயலாளர் ராமர் இருக்கின்றார்கள் அவருக்கு மட்டும் தெரிவித்தேன் நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய மங்களம் மோகனன் அவர்கள் விநாயகமூர்த்தி அவர்கள் சண்முகமணி அவர்கள் முத்துவாட்டர் நடராஜன் அவர்கள் முருகசாமி அவர்கள் ரகுபதி அவர்கள் முத்துக்குமார் அவர்கள் சுரேஷ் கணேஷ் அவர்கள் செந்தில்குமார் அவர்கள் சுந்தரேஷன் அவர்கள் ராசகங்கேட்ட சுப்பிரமணியம் அவர்கள் ப்ரொஃபசர் கந்தசாமி அவர்கள் எஸ் வி கணேசன் அவர்கள் பாலகிருஷ்ணன் அவர்கள் தனபால் அவர்கள் செந்தில்குமார் அவர்கள் ஆறுமுகம் அவர்கள் வேரூர் மணி அவர்கள் ராஜேந்திரன் அவர்கள் ராமகிருஷ்ணன் அவர்கள் சின்னமூத்து அவர்கள் முத்துவேல் அவர்கள் ஈஸ்வரன் அவர்கள் முத்துக்குமார் அவர்கள் நந்தகுமார் அவர்கள் எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நண்பர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் அடுத்த மூன்று நாட்கள் மிக முக்கியமான மூன்று நாட்கள் களத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் எல்லா மக்களையும் சந்திக்க வேண்டும் எல்லோரும் தாமரைக்கு வாக்களிக்கச் செல்ல வேண்டும் அன்போடு நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் அது நிச்சயமாக நீங்கள் செய்திகள் கேட்ட முன் நம்பிக்கை எடுத்து அது இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கு பெற்றவர்களுக்கு விவசாய பெருமக்களுக்கு நெசவு தொழில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்களுக்கு பிரச்சனை இருக்கு இல்லைன்னு நான் சொன்னீங்க பிரச்சனை தீர்ப்பதற்காக தான் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம் நம்பிக்கையோடு எங்களோடு இருந்தது ஐநூறு நாட்கள் மட்டும் தேவை முழுவதுமாக அதை மாற்றி காட்டுகின்றோம்